ஹாய் வீவோஸ் வீவோஸ் அனைவருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு ஃப்ரைடே ரொட்டீன் பார்க்கலாமா? ஃபைவ் தேர்ட்டிக்கு அலாம் வச்சேன். ஆனால் ஏஞ்சி வந்தது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். வாசல் தெளிச்சிட்டு இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னா இந்த சபரிமலைக்கெல்லாம் மாலை போட்டிருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன கோயிலில் தங்கியிருப்பாங்க. நான் தான் சொல்லியிருக்கேனே எங்கள் ஊரை சுற்றி நிறைய கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் நல்ல சவுண்டாக பாட்டை போட்டு விட்டுறாங்க. அலாம் அடிக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த பாட்டு சவுண்டுக்கு நாம் எந்திரிச்சு ஓட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு சவுண்டாக இருக்கும். இந்த கார்த்திகை மாத குளிருக்கே எந்திரிக்க முடியல. அடுத்தது மார்கழி வேற வருது. எப்படி எழுந்திரிக்க போகிறோம், கோலம் போட போகிறோம்னு தெரியல. ஆனால் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, கோலம் போட்டுட்டு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங். அப்போ வாக்கிங் போகிற சமயத்தில் தான் நான் பாலை வந்து சிம்மில் வச்சுட்டு போவேன். அது என் பக்கத்தில் என் பையன் உட்காந்துட்டு இருப்பான். அவன் நான் வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கு பிறகும் காஃபி கடை வைக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் காஃபி. எப்படின்னா நான் வந்து நாட்டு சர்க்கரையும் காஃபி பவுடர், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து நாட்டு சர்க்கரை ப்ளஸ் வந்து சத்து மாவு பவுடர், என் பையனுக்கு ஒயிட் சுகர் வந்து காஃபி பவுடர் போட்டுப்பான். எனக்கு இந்த ஐங்கரன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சுத்தமாக பிடிக்கல. பட் அதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஐங்கரனில் ஃபில்டர் காஃபி தூள் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதை நான் விளாக்ல ஷேர் பண்ணியிருப்பேன். அதை நெக்ஸ்ட் டைம் வாங்கணும். அது போல் சீர்காழியில் குமார் அப்படி இல்லைன்னா குமரன் காஃபி பவுடர்னு நினைக்கிறேன், ஃபில்டர் காஃபி தூள். அது செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அதை நெக்ஸ்ட் டைம் வாங்கணும். யாராவது சீர்காழி இருக்கிற வியூவர்ஸாக இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு காஃபி குடித்தா ஃபில்டர் காஃபி தான் குடிக்கணும். ஆனால் வழி இல்லாமல் இப்போ இன்ஸ்டன்ட் தூளை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி காஃபியை அவாய்ட் பண்ணணும் தான் நினச்சேன், முடிய மாட்டேங்குது. சரி கொஞ்சமாக தானே குடிக்கிறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நான் வந்து fasting. Fasting அப்படின்னா ஒன்றுமே சாப்பிடாம இருக்க மாட்டேன். ஏதாவது ஃப்ரூட்ஸோ இல்லை குக்கும்பர் அதை மாதிரி ஏதாவது எடுத்துப்பேன். நிறைய பேர் கேட்டீங்க ஃபாஸ்டிங்னா எப்படி நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்றாங்கன்ட்டு. எந்த கடவுளும் வந்து நீங்கள் எம்டி ஸ்டமக்கோட சாமி கும்பிடணும்னு சொல்லலை. ஸோ நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கணும். நான்லாம் எம்டி ஸ்டமக்கில் இருந்தேன்னா அல்சர் வந்து படுத்துருவேன். அந்த கேஸ் நான் நல்லா ஃப்ரைடேக்கு இந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வேளை, அதாவது நாளைக்கு எங்கள் மாமியாருக்கு தேவசம். ஸோ அதனால் என் ஹஸ்பண்டும் இன்றைக்கி ஃபுட் எடுத்துக்கல. ஸோ ரெண்டு பேருக்குமே இன்றைக்கி ஃபுட்டு கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு கண்டிப்பாக எனக்கு கீரை கூட்டு பண்ணியே ஆகணுன்ட்டான். ஏ கீரை கூட்டுலாம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பண்ணலான்டா அப்படின்னு அவன் அடம் பிடிக்கிறான். எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவனே கீரையை பறித்து கொண்டு வந்து கொடுத்துட்டான். சரி அவ்வளோ ஆசைப்பட்றான், நம்ம வேணான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயத்தம்பருப்பு, அது கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் தக்காளி, அது கூட வந்து பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இல்லைன்னா ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, வரமிளகா, அப்புறம் வந்து அந்த கீரை, ஜீரகம்லாம் போட்டு வதக்கிட்டு நான் அதுலேயும் விட்டு மறுபடியும் ரெண்டு விசில் விட்டு இறக்கிடுவேன். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ரெசிபி. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. பையனுக்கு ஸ்கூல் லஞ்ச் பார்த்தீங்கன்னா மினி இட்லி, கீரை கூட்டு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, குக்கும்பர், கேரட், நட்ஸ். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.